விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள ராமலிங்கபுரத்தை சேர்ந்தவர் சிதம்பரம். இவர் கடந்த 8 ஆண்டுகளாக கல்பாக்கத்தில் ஓட்டல் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கல்பாக்கத்தில் இருந்து இன்று ராமலிங்கபுரம் வந்த சிதம்பரம் காலையில் சாத்தூரில் உள்ள SBI வங்கியில் தன்னுடைய வங்கி கணக்கில் இருந்து 6,47,000 ரூபாய் எடுத்துள்ளார். மேலும் பணத்தை எடுத்துக்கொண்டு வங்கியில் இருந்து வெளியே வந்த சிதம்பரம் பணத்தை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வைத்துவிட்டு வங்கி வாசலில் இருந்த பழக்கடையில் கொய்யாப்பழம் வாங்கியுள்ளார். மேலும் கொய்யாப்பழம் வாங்கிவிட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்தை சிதம்பரம் எடுக்க வந்தபோது இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த 6 லட்சம் பணம் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் உடனடியாக சிதம்பரம் பணம் திருடு போனது குறித்து சாத்தூர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அடுத்து காவல்துறையினர் வங்கியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் சாலையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து 6 லட்சம் பணத்தை திருடிய நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.
வந்து எனக்கு பைசா அனுப்பி விட்றாங்க. ஏடிஎம் கார்டு தான் எடுக்கல, எடுக்க முடியாதுன்னு நான் பார்த்தேன்.
வண்டி ஓட்டி ஊருக்கு போகிற வழி பார்ப்பியா நீ? அங்கே பழம் வாங்குறதுக்கு மிளகு.
அங்கே எவ்வளோ வருஷமான ஹோட்டல் நடத்துறீங்க?
நாங்கள் 8 வருஷம்.
ஹோட்டல் வச்சுருக்கீங்களா? எங்கே?
கல்பாக்கம், பாண்டிச்சேரி, சென்னை.
சென்னை சென்னை.
கல்பாக்கத்தில் ஹோட்டல் வச்சுருக்கீங்களா? இங்கே உங்கள் சொந்த ஊருனா?
ராமலிங்கம்.
ராமலிங்கபுரம்.
இப்போ அமௌண்ட் வந்து இது பண்ணீங்களா? அமௌண்ட்டு ட்ராப் பண்ணிட்டு வர்றீங்க.
அமௌண்ட்டு எடுத்துட்டு
வேறு யாராவது சந்தேகப்படுற மாதிரி யாராவது பின்னாடி எதாவது இருந்தாங்களா?
இல்லை, அவனுக்குள்ளே எதுவுமே எனக்கு தெரியல சார். நான் வந்து யாரும் எனக்கு அவ்வளோவா தெரியாது இங்கே உள்ள ஆள்.
இப்போ இங்கே ஊருக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நேற்று தான் வந்தேன் காலையில், இன்னைக்கு காலையில் தான் வந்தேன்.
தம்பி நம்ம ஊரில் பொண்ணு எடுத்திருக்காரு. நம்ம ஊரில் பொண்ணு தான்.
ஓ, ராமலிங்கம்.
ஆமாம்.
அப்போ உங்கள் சொந்த ஊர் கல்பாக்கம் தான்?
இல்லை, எனக்கு சொந்த ஊர் வந்து இந்த பக்கம் விளாத்திக்குளம் மாவட்டம்.
ஓ, விளாத்திக்குளம் பக்கம்.
சாப்பாடு சொல்லிச்சா?
சொல்லிட்டேன்.
என்ன கலர் வண்டி இருக்கு?
சிவப்பு கலர், சிவப்பு கலர், சிவப்பு கலர்.